அஞ்சாத நெஞ்சத்துள் அருளாகி பொருளான பிறையோனே பரமேஸ்வரா. என்னாலும் என்னாவில் நின்றாடும் உன்னாமம்.
வணக்கம். ஆயிர வைசியர் டிவிக்காக கமலக்கண்ணன் பொள்ளாச்சியிலிருந்து. இன்று என்ன விசேஷம்னா, இன்று ஆருத்ரா தரிசனம். ஆருத்ரா தரிசனம் கிட்டத்தட்ட 200 வருடங்களாக இந்த நமது ஆயிர வைசிய சமுதாயத்தின் மூலமாக இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. பொள்ளாச்சி சுப்பிரமணிய சாமி கோவிலில் ஆருத்ரா தரிசனம் அன்று சிவனுக்கும் மற்ற தெய்வங்களுக்கும் சாந்து வைப்பது நமது உரிமையாக கருதப்படுகிறது. கிட்டத்தட்ட 200 வருடங்களாக இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்று வருவது நமது சமுதாயத்துக்கு பெருமை. இந்த பார்த்திங்கன்னா இந்த சாந்து வைக்கிறது ஒரு குடும்பத்துக்கு தொடர்ந்து உரிமையாக உள்ளது. அது தற்போது வந்து திரு பொன்னுசாமி செட்டியார் வகையார் இப்போ தற்போது மாக்கினாம்பட்டி அவர்கள் வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். தற்போது அவர்கள் பழனியில் வசித்தாலும் இதை தொடர்ந்து இந்த சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து நமது சமுதாயத்துக்கு பெருமை வாய்ந்தது. அன்னார் அவர்களை பேட்டி எடுக்கிறோம். தேடித்தரும் இந்த ஆருத்ரா தரிசன விழாவை மதிப்புக்குரிய தனபால் அண்ணன் அவர்கள் கடந்த 60 வருடமாக தொடர்ந்து இந்த சேவையை செய்கிறார். இதற்கு முன்னர் அவர்கள் முன்னோர்கள் இந்த சேவையை செய்துள்ளனர். நமது அதை பற்றி அண்ணன் அவர்களிடம், அண்ணா நீங்கள் உங்களை பற்றி ஒரு தகவல் சொல்லுங்கள்.
நாங்கள் வந்து மாக்கினாம்பட்டி இங்கே பொள்ளாச்சி சேர்ந்த மாக்கினாம்பட்டியில் நாங்கள் 209 வருஷமாக எங்கள் தாத்தா முன்னோர்கள் காலத்திலேருந்து இந்த சாந்து தயார் பண்ணி சாமிக்கு ஆர்த்ரா தரிசனத்தன்னைக்கு நடராஜருக்கும் மற்ற சிவனுக்கு எல்லாம் பார்வதி மற்ற சாமி அனைத்து சாமிகளுக்கும் எங்கள் மூலமாக தயார் பண்ணி சாந்து நாங்கள் ரெடி பண்ணி அதை மாக்கினாம்பட்டியிலேருந்து கொண்டுட்டு வந்து நம்ம இவங்க பாண்டு அவங்க வீட்டில் வச்சு எல்லாம் ரெடி பண்ணி இங்கேருந்து எல்லாம் ஊர்வலமாக எல்லாம் நம்ம ஆயிர வைசியர் சங்கம் இளைஞர் சங்கத்திலேருந்து எல்லாருமே கூடி சேர்ந்து அந்த இது மூலமாக கொண்டுட்டு வந்துட்டு இருக்கோம் இப்போ வரைக்கும்.
ஆனால் நீங்கள் சொன்னீங்க, இந்த பொள்ளாச்சி ஆயிர வைசிய இளைஞர் சங்கத்தின் சார்பில் நாங்கள் தொடர்ந்து இந்த சேவையில் ஈடுபட்டுட்டு வரோம்.
நீங்கள் உங்கள் முன்னோர்கள் எத்தனை வருடமாக இதை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க? உங்கள் முன்னோர்களில் பேர் சொல்லுங்கள். அப்படி
நாங்கள் எங்கள் முன்னோர்கள் காலத்திலேருந்து ஒரு 250 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து எடுத்துகிட்டு வர்றாங்க. எங்கள் திருமூர்த்தி செட்டியார் எங்கள் தாத்தா, அவருக்கு முன்னாடி சுப்பிரமணியன் செட்டியார்னு இருந்தார். அவருக்கு முன்னாடி எங்கள் தாத்தாவெல்லாம் நிறையா பேர் இருந்தாங்க. அவங்க பேர் தெரியல. இருந்தாலும் நாங்கள் இப்போ எங்கள் அப்பா பொன்னுச்சாமி செட்டியார் எடுத்துகிட்டு இருந்தார். இப்போ நான் தனபால் நான் தான் எடுத்துகிட்டு எல்லாம் வந்துட்டுருக்கோம். இப்போ இதான் நடந்துகிட்ருக்கு இன்றைக்கி வரைக்கும்.
ரொம்ப சந்தோஷங்க. இது கேட்கும்போதே ரொம்ப பெருமையாக இருக்குது. ஒரு சாந்து வைப்பது என்பது பிற சிவனுக்கு முக்கியமான ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்ச்சி வந்து நம்ம சமுதாயத்துக்கு கிடைத்திருப்பது நமக்கு பெருமை. இப்போ அந்த சாந்து வைக்கிறது சம்மந்தமாக நீங்கள் அதை எப்படி தயார் பண்ணுவீங்க?
அது சாந்து வைக்கிறது வந்து தயார் பண்ணுறது எங்கள் முன்னோர்கள் காலத்திலேருந்து அது வந்து வெளியே சொல்லக்கூடாது. அது எப்படி செய்யணுமோ அது மாதிரி தான் செஞ்சு நாங்கள் கொண்டுட்டு வருவோம். அதை கொண்டுட்டு வந்து சாமிக்கு படைப்போம். அதுதான் உண்மை.
ரொம்ப நன்றிங்க. சீக்கிரட்டாக இருக்குது. மேலும் இந்த சீர்வரிசை நீங்கள் எத்தனை நாள் இதுக்காக விரதம் இருந்து செய்கிறீங்க அப்படிங்கிற தகவலை சொல்லுங்கள்.
நாங்கள் நடத்திட்டுருக்கோம். அந்த காலத்துலேருந்து எங்கள் அப்பா எங்கள் தாத்தா எல்லாருமே 48 நாள் விரதம் இருந்து அதை வந்து கடைப்பிடிச்சி அதை அந்த சாந்துக்குண்டான இதுக்கெல்லாம் ரெடி பண்ணி கொண்டுட்டு வர்றதுவே எப்படியும் டைம் ஆயிரும். அப்புறம் நாங்கள் கொண்டுட்டு வந்து ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு எல்லாம் நம்ம பொள்ளாச்சி இளைஞர் சங்கத்து மூலமாக வந்து எல்லாருமே வந்து எல்லோரும் ஒரு இந்த விழாவை ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்காங்க.
ஐயா, நீங்கள் எப்படி அதை தயாரிக்கிறீங்க மற்றும் சாந்து வைப்பது பற்றிய இறைவனுக்கு நீங்கள் ஆற்றும் சேவையை பற்றி ரொம்ப தெளிவாக எடுத்து கூறினீங்க. மேலும் இந்த சேவை தொடர Aayira Vaisyar TV சார்பாக வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். ஐயா, இந்த சாந்து எடுக்கிறது தொடர்பாக நம்ம சுப்பிரமணிய சாமி கோயிலிருந்து எடுத்துகிட்டு வர்றது தெரியும். அவங்க உங்களுக்கு என்ன மரியாதை செய்கிறாங்க, கோயிலிருந்து பரம்பரையாக என்ன மரியாதை செய்கிறாங்கன்றத தகவலை சொல்லுங்கள்.
வணக்கங்கண்ணா. எங்களுக்கு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயில் இந்து சமய அறநிலையத்துறை சேர்ந்தது. அங்கேருந்து எங்களுக்கு வந்து ஈஓ வந்து கூட வந்து நேராக நின்று அவங்க அறங்காவலர் குழுவும் எல்லோரும் சேர்ந்து இந்த சிறப்பாக இந்த ஆயிர வைசியர் சங்கம் அந்த ஆர்த்ரா தரிசனத்துக்காக வேண்டி சுவாமிக்கு சாந்து படைக்கிறத பற்றி சொல்லி அவங்க வந்து இங்கே வந்து எங்களை மேலதாளத்தோடு வந்து அழைச்சிட்டு ஊர்வலமாக எல்லா பக்கமும் போயிட்டு சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணி அந்த சாந்து பொட்டெல்லாம் வச்ச உடனே திரும்ப எல்லாம் முடிச்சுட்டு திரும்பி எங்களை கூட்டிகிட்டு வந்து அழைச்சிட்டு வந்து வீட்டில் வந்து விட்டுருவாங்க. இதுதான் தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு 250 வருஷமாக. இது வந்து இந்து அறநிலைத்துறை ஆட்சித்துறை நம்ம பொள்ளாச்சி ஈஓ வந்து அவங்க அறங்காவலர் குழு எல்லாருமே வந்து சிறப்பாக நடத்தி கொடுத்துட்ருக்காங்க. இது வரைக்கும் நடத்திட்டு கொடுத்துட்டு.
நன்றிங்க. வணக்கம். Aayira Vaisyar டிவிக்காக இன்றைய ஆருத்ரா தரிசன ஸ்பெஷலாக பொள்ளாச்சி Aayira Vaisyar இளைஞர் சங்கத்தின் தலைவரும் கோவை மாவட்ட செயலாளருமான திரு கிருஷ்ணகுமார் அவர்களை சில வார்த்தைகள் கேட்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இது எத்தனை வருஷமாக இந்த நிகழ்ச்சி உங்கள் வீட்டிலிருந்து செய்கிறதா சொல்கிறாங்க, எத்தனை வருஷமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது?
வணக்கம் அனைவருக்கும். வணக்கம் அனைவருக்கும். பொள்ளாச்சி கிருஷ்ணகுமார். இந்த ஆருத்ரா தரிசன விழாவானது கிட்டத்தட்ட 250 வருடங்களாக மாய்க்கனாம்பட்டியை சேர்ந்த திரு பொன்னுச்சாமி செட்டியார், அவங்க அப்பா, அவங்க எல்லாம் வந்து ஒரு பரம்பரையாக வந்து இதை வந்து நம்ம சமூகத்திற்காக நடத்திட்டுருக்குறாங்க. இன்றளவு வந்து அவரோட பேரன் வந்து திரு தனபால் அவர்கள் மூலியமாக பார்த்திங்கன்னா நம்ம சமுதாயத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இந்த விழாவை இன்றும் வந்து அவர் சீரும் சிறப்புமாக நடத்திட்டுருக்கிறாரு. அது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 250 வருஷமாக அவர் சாந்து தயாரித்து மாய்க்கனாம்பட்டியிலேருந்து கொண்டு வந்து நம்ம பொள்ளாச்சியில் சுப்பிரமணிய சாமி கோயிலுக்கு அருகில் எங்களோட பரம்பரை கிட்டத்தட்ட ஒரு சுப்பைய செட்டியார், ராமலிங்கம் செட்டியார், எங்கள் தாத்தா ராமலிங்கம் செட்டியார், அப்பா செல்வம் அவர்களுக்கு அப்புறம் வந்து இப்போது இதை வந்து நாங்கள் வந்து இளங்கோவன் அவர்களுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இதை மிக சீரும் சிறப்புமாக நம்ம சமுதாயத்திற்காக செஞ்சுட்டு வர்றோம். நம்ம இளைஞர் சங்கம் ஆரம்பித்ததுக்கப்புறம் இதை வந்து இன்னும் 10-12 வருஷமாக இன்னும் சீரும் சிறப்புமாக அனைத்து குடும்பமும் ஒருங்கிணைத்து எல்லாம் ஒரு நல்ல முறையில் எல்லாரோட ஒத்துழைப்பாக பண்ணிகிட்ருக்குறோம்.
நன்றிங்க. இந்த இளைஞர் சங்கம் ஆரம்பித்த பிறகு இதை எப்படி ஒருங்கிணைச்சு கொண்டு போகிறீங்க?
இந்த இளைஞர் சங்கம் ஆரம்பித்ததுக்கப்புறம் இதை பார்த்திங்கன்னா எல்லார்ட்டையும் இந்த விழாவை வந்து எடுத்து சொல்லி அவங்களுக்கெல்லாம் வந்து முதல்ல இந்த இவ்வளோ சிறப்பான விழா இருக்குங்கிறது நம்ம சமூகத்தில் நிறைய பேருக்கு தெரியாது. இதை ஆரம்பித்ததுக்கப்புறம் நிறைய பேருக்கு தெரிஞ்சு இன்றைக்கு பார்த்திங்கன்னா முதல்ல ஒரு 10 பேர் வந்துட்டு இருந்தவங்க இன்றைக்கி ஒரு 100 பேர் 200 பேர் கூடுற அளவுக்கு இந்த விழாவை மிக சிறப்பாக நடத்தி நம்ம அனைத்து நம்ம சமுதாய மக்களுக்கு பார்த்திங்கன்னா பிரசாதங்கள் இளைஞர் சங்கத்தின் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் பிரசாதங்களும் சாந்தும் கொடுத்து எல்லாரும் சிவபெருமான் அருளை பெற நம்ம இளைஞர் சங்கம் முயற்சி பண்ணிகிட்ருக்குது.
ரொம்ப நன்றிங்க, தெளிவாக எடுத்து கூறினீங்க. மேலும் உங்கள் சேவை தொடர Aayira Vaisyar TV வாழ்த்துகிறது.
நன்றி.
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. ஃபோட்டோ எடுத்துக்கிட்டியா? நான் சேர்ந்து வாங்க. மெதோ மெதோ, பின்னால் இருக்கிறவங்களே அப்படி.
பின்னாடி இருக்கிறவங்களா தெரியணுமாப்போ? அது வேற.
நீ ஸ்டூலை போட்டுக்க வேண்டியதானே.
தெரியாம பண்ணிட்டீங்கன்னாக்கா அப்புறம் விடவே மாட்டேன்.
எம்பு லைட்டாக எம்பு.
நல்லா தெரியணும்.
அவ்வளோதான், அவ்வளோதான் போச்சு.
நீங்க முன்னாடி பின்னால போயிருங்க.
வணக்கம், Aayira Vaisyar டிவிக்காக கமலக்கண்ணன் பொள்ளாச்சியிலிருந்து. இப்போ நமது ட்ரஸ்ட் தலைவர் திரு சபரிகிரி வாசன் அவர்களை ஒரு சிறு பேட்டி காண இருக்கிறோம். ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு இங்கே நமது சமுதாய மக்கள் திரளாக கலந்து உள்ளார்கள். தற்போது ட்ரஸ்ட் தலைவர் திரு சபரிகிரி வாசன், எத்தனை வருஷமாக இந்த ஆருத்ரா தரிசனம் செய்துட்ருக்கீங்க? அதில் தங்களோட பணி, ட்ரஸ்டோட பணியை பற்றி விரிவாக கூறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஏறக்குறைய ஒரு 250 ஆண்டுகளாக நமது பொள்ளாச்சி ஆயிரவிசி சமுதாய மக்களால் இந்த ஆருத்ரா தரிசன விழா மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. மாய்க்கினாம்பட்டி திரு பொன்னுசாமி செட்டியார் அவர்கள் குடும்ப வம்ச வழியாக திரு தனபால் அண்ணன் அவர்கள் மூலியமாக நடந்து கொண்டு இருக்கும் இந்த ஆருத்ரா தரிசன சாந்து குடம் வந்து நம்ம சமுதாயத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமை. இந்த சாந்து குடத்தில் வந்து பொட்டு வந்து நடராஜருக்கும் சிவகாமி அம்மாளுக்கும் வைத்த பிறகுதான் சாமியே வந்து வெளியே வரும். அந்த அளவுக்கு நம்ம சமுதாயத்துக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து நமக்கு ஒரு சிறப்பு மரியாதை கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய அற்புதமான நிகழ்வு இது. நமது சமுதாயத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமை என்றே நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்லாது நமது ஆயிரவிசிய பொள்ளாச்சி ஆயிரவிசிய இளைஞர் சங்கமும் ஆயிரவிசிய ட்ரஸ்ட்டு இதனுடைய பங்களிப்பு என்பது பார்த்தீர்கள் என்றால் கடந்த ஒரு 15 ஆண்டுகளாக நாம் மிக சிறப்பாக இவர்களோடு ஒருங்கிணைந்து நம் கோயிலில் வரும் பக்தர்களுக்கு அன்னதானம், அதாவது பிரசாத பை அதில் வழங்கி கொண்டு வருகின்றோம். அது மட்டும் இல்லாது நம்ம சமுதாய மக்களெல்லாம் திரு கிருஷ்ணகுமார் அவர்களின் இல்லத்தில் வந்து அவர்களுடைய இல்லத்தில் தான் இந்த விழா வந்து கோயிலிருந்து அழைப்பு வரும். அவர்களுடைய தகப்பனார், சித்தப்பா ஆகியோர் அவர்கள் வம்சாவளியாக இதுவும் கோயிலிருந்து ஒரு அழைப்பு அழைத்து கொண்டு சென்று சமுதாய மக்கள் புடைசூழ சாந்து குடம் ஊர்வலம் எடுத்துக்கொண்டு வருவார்கள். இந்த ஆண்டு எனக்கு வந்து அந்த வாய்ப்பு சாந்து குடம் எடுக்கும் நிகழ்வு எனக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதுக்கு மிகவும் ஆண்டவனுக்கு நன்றி கூறிக்கொள்கிறேன். இது மட்டுமல்லாது பார்த்தீர்கள் என்றால் நம்ம சமுதாய மக்கள் மிகவும் ஒற்றுமையோடு அனைவருமே திரண்டு வந்து இந்த நிகழ்வில் கலந்து கொள்வார்கள் என்பது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஓம் நம சிவாய.
விரிவாக எடுத்து சொன்னீங்க. அதே மாதிரி இப்போ இந்த வருடம் நீங்கள் வந்து சாந்து குடம் எடுக்கிறீங்க திரு, அதோட எப்படி அதை இது விரிவிக்கிறீங்க?
அதாவது பார்த்திங்கன்னா மார்கழி 1ஆம் தேதி தொடங்கி இந்த 10 நாட்களும் நாங்கள் விரதம் இருந்து இந்த சாந்து குடத்தை நாங்கள் எடுக்கின்றோம். மிகவும் தூய்மையாகவும் சுத்தமாகவும் இருந்து இந்த விரதத்தை நாங்கள் கடைபிடித்து கொண்டு வருகின்றோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு புதிதாக ஒரு 5 பேர் எங்களுடன் இணைந்து விரதம் வைத்துள்ளார்கள். அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இளைஞர் சங்கத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றிங்க, ரொம்ப விரிவாக எடுத்து சொன்னீங்க. இந்த நிகழ்ச்சி வந்து நமது சமுதாயத்துக்கு பெருமை. அனைவரும் இந்த சமுதாயத்தில் ஆயிரவசி சமுதாயத்தில் பிறந்ததுக்காக பெருமைப்படுவோம். தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம். தரிசன விழாவிற்கு நமது பொள்ளாச்சியின் பெருமை, நமது சமுதாய டாக்டர் திரு ராஜ்மோகன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவர்கிட்ட ஒரு சில வாழ்த்துகள். ஐயா, இந்த ஆருத்ரா தரிசன விழாவை பற்றி தங்களுடைய கருத்தை சொல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கங்க. இந்த மாங்கல்ய நோம்புங்கிறது நாங்கள் சின்ன வயசுலேருந்து எங்கள் வீட்டில் ஆருத்ரா தரிசனத்துக்கு ஒரு நாள் முன்னால் வீட்டில் எல்லாம் விரதம் இருந்து அம்மி வச்சு அதெல்லாம் 3 தட்டு வச்சு அந்த களி, அதிரசம், பல வகை காய்கறிகள் வச்சு எல்லாம் நோன்பு இருந்து வீட்டில் எல்லாம் எல்லாம் லேடிஸ் எல்லாம் இருந்து சாமி கும்பிடுவோம். சாமி கும்பிட்டுட்டு அந்த தட்டை சுற்றி வந்து இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து இந்த மாங்கல்ய இதுக்காக வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபுக்கு வந்து அந்த மஞ்சள் கயிறு கட்டுறது ஐதீகமாக எனக்கு விவரம் தெரிஞ்ச நாட்கள்லேருந்து செஞ்சிட்ருக்கோம். ஸோ அது முடிச்சுட்டு வந்து அடுத்த நாள் வந்து இங்கே அவர் கிருஷ்ணகுமார் வீட்டில் வந்து இந்த சாந்து குடத்தை வந்து இங்கேருந்து நம்ம எல்லா ஆயிரம் சமூகமெல்லாம் ஒத்துமையாக சேர்ந்து இந்த விரதம் இருந்து இருக்கவங்க வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. வந்து கோயிலேருந்து சீர் கொஞ்சம் அழைப்பு வந்தோன்னா நம்ம அந்த சீர்தட்டோட சாந்து கொண்டு போய் கோயிலில் வச்சதுக்கப்புறம் தான் கோயில் சுற்றுறதே நடக்கும். இது நம்ம சமூகத்துக்கு ஒரு பெருமை. வாய்ப்படுத்து நன்றி.
தெளிவாக எடுத்து கூறினார். இந்த ஃபங்க்ஷன் ஆருத்ரா தரிசனம் எவ்வாறு கொண்டாடப்படுகிறது என்பதை தெளிவாக எடுத்து கூறிய டாக்டர் அவர்களுக்கு நன்றி. நமது பொள்ளாச்சி ஆயிரவைசியர் இளைஞர் சங்கத்தின் ஒரு தூண்னே சொல்லலாம் திரு விஜயகுமார் சார். அவர் வந்து பார்த்திங்கன்னா சாம்சங் டிஸ்ட்ரிபியூட்டர், பொள்ளாச்சியோட சாம்சங் டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கார். இன்னும் பல தொழில்கள் செய்து கொண்டிருக்கிறார். நமது தலைவர் விநாயகா மிஷன்ஸ் அவர்களுடைய சகோதரர், அவரிடம் ஒரு சில வார்த்தைகள்.
வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து ஆயிர வைசிய சங்கம் மூலமாக நாங்கள் வந்து இந்த ஆருத்ரா தரிசனம் நாங்கள் இது பண்ணுறது மிகப்பெரிய பெருமையான விஷயம். ஆருத்ரா தரிசனங்கிறது பார்த்தீங்கன்னா முதல் நாள் எல்லாம் வந்து திருவாதிரைக்கு விரதம் இருந்து அடுத்த நாள் சிவபெருமான சாமி கும்பிட்றதுக்காக நடக்கிற ஒரு முக்கியமான நிகழ்வு. எல்லாரும் இதில் நாங்கள் எல்லாம் விரதம் இருந்து அடுத்த நாள் காலையில் வந்து இங்கே சாந்து குடம் ஆயிர வைசிய சங்கம் சார்பாக நாங்கள் வந்து சாந்து குடம் எடுத்து வீதியில் உலா போய் அந்த நடராஜர் சிவகாமி தாயாருக்கு வச்ச பிறகு அந்த பொட்டை வந்து சாமிக்கு வச்ச பிறகு தான் அந்த சாமி ஊர்வலம் எடுத்துப்பாங்க. இந்த ஐதீகம் ரொம்ப ஆண்டு காலமாக இருக்குது. இதில் நாங்கள் வந்து விரதம் இருந்து கலந்துக்கிறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமையான விஷயம். ஓம் நம சிவாய. எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
திரு பழனிக்கண்ணன், நமது சங்கத்தோட மூத்த நிர்வாகி அண்ணன் திரு பழனிக்கண்ணன் அவர்களிடம் ஒரு சில வார்த்தைகள்.
ஹரி ஓம். ஓம் நம சிவாயா. நமது இனத்தவர்கள் பொள்ளாச்சியில் ஒரு 350 குடும்பம் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருமே நமது பொள்ளாச்சியில் சிறப்பாக அமைந்துள்ள சுப்பிரமணிய சாமி கோயிலில் உள்ள நடராஜரையும் சிவகாமி அம்மாள் அவர்களுக்கும் வருட வருடம் ஆருத்ரா தரிசனம் திருக்கல்யாணம் செய்து வைப்பார்கள். அந்த கல்யாணத்திற்கு வேண்டிய சாந்து எஸ்எஸ் கோயில் வீதியில் அமைந்துள்ள கிருஷ்ணகுமார் இல்லத்திலிருந்து தான் புறப்பட்டு செல்லும். இது ஆண்டாண்டு காலமாக நடந்து வருகிறது. நமது சமுதாயத்திற்கென்றே ஆதி காலத்திலிருந்தே இந்த ஒரு இது கொடுத்துள்ளதால் இது எல்லோரும் ஒன்று சேர்ந்து நம் இனத்தார் அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து ஆருத்ரா தரிசனம் என்ற சிறப்பை சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள். இது போக இதில் என்ன விசேஷம்னா, முன்னத்து நாள் லேடிஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்து தனது சொந்த பந்தங்களை எல்லாம் கூப்பிட்டு ஆருத்ரா தரிசன களி, அது ஒரு விசேஷமானது. அந்த களி சாப்பிட்றது ரொம்ப விசேஷம். அந்த களி சாப்பிட்டு எல்லாருக்குமே மாங்கல்யம் நோம்பும்பாங்க, மஞ்சக்கயிறு எல்லாத்துக்கும் கொடுத்து சந்தோஷமாக எல்லாரும் நீண்ட ஆயுளோடு இருக்கணும் குழந்தை குட்டிகளோட அப்படிங்கிறது தான் இதோட விசேஷம். இதுக்கு பெரியவங்கெல்லாம் ஆசீர்வாதம் கொடுத்து அவர்கள் அனைவரையும் சிறப்பாக நடத்தி வருகிறார்கள். எனக்கு பேச வாய்ப்பளித்த இளைஞர் சங்க ஆயிரம் வீசர் டிவிக்கு எனது அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி ஐயா. இளைஞர் சங்கத்தின் கௌரவ ஆலோசகர் திரு விஜயகுமார் அவர்களிடம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிற ஆருத்ரா தரிசன விழாவிற்கு வருகை புரிந்த இளைஞர் சங்கம் ட்ரஸ்ட் அண்ட் ஆயுஷ டிவி அனைவரையும் வருக வருக நான் வரவேற்று முதற்கண் என் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு விவரம் தெரிந்ததிலிருந்து ஒரு 100 வருடமாக கிருஷ்ணகுமார் சித்தப்பா பெரியப்பா அந்த ஃபேமிலி வந்து ஆருத்ரா தரிசனம் அன்று மிக சிறப்பாக பழனிக்காரர் மூலம் வந்து சாந்தி எடுத்து அந்த ஒரு வைபோகம் மிக சிறப்பாக இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது இன்றும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் முக்கிய பிரமுகர்களாக அனைவரும் ஒத்துழைத்து இன்று வருகை புரிந்துள்ள அனைத்து மகளிர் சங்க மகளிருக்கும் இளைஞர் சங்கத்துக்கும் வருகை புரிந்த அனைவருக்கும் நன்றி. வருடா வருடம் சிறப்பாக நடைபெறும் என்று மேலும் மேலும் வளர்ச்சியடைய எல்லாம் வல்ல ராஜராஜேஸ்வரி அருளால் நல்ல வளமும் கிடைக்க இறைவனை பிரார்த்திக் கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த அன்புள்ளங்களுக்கு நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். திரு விஜயகுமார், இளைஞர் சங்கத்தின் துணைத் தலைவர்
செல்வகுமார்.
செல்வகுமார்.
பாரு. வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இந்த இந்த Aayira Vaisyar இளைஞர் சங்கத்தின் மூலயமாக வருட வருடம் எங்கள் இளைஞர் சங்கத்தின் மூலியமாகவும் எங்கள் கிருஷ்ணகுமார் வீட்டிலிருந்தும் சாந்து எடுத்து ஊர்வலமாக வந்து நம்ம நடராஜர் சுவாமிக்கும் அம்மாள் சிவகாமி அம்மையாருக்கும் சாந்து வைக்க திருவிழா கல்யாணம் வருட வருடம் நடத்தி கொண்டு வருகிறோம். எங்கள் இளைஞர் சங்கத்தின் சார்பாக ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி திரு செல்வகுமார் அவர்கள். தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். Aayira Vaisyar டிவியை சப்ஸ்கிரைப் செய்து உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். ஆயிர வைசியர் வீட்டு பொருள்களே வாங்குங்கள். அனைவருக்கும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பார்க்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.